அப்பா நாங்கள் பார்க் போயிட்டு வந்தோம்ப்பா.
ஆ, ஒரே ஜாலி தான்.
ஸ்கூல் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு லீவ் விட்டாங்க.
அந்த
ம்.
சரி, ஒரு ஃபோர் டேஸ் லீவில்
சாக்லேட்
ம்.
டெய்லி பார்க் போவோம். பக்கத்தில் நல்லா இருந்துச்சு பார்க்கு, போய் சுற்றிட்டுலாம் வந்தோம்.
ம்.
சுற்றிட்டு இந்த இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை கேட்டாங்க, எல்லாம் காம்போ.
சாக்லேட்
இது இது என்னது?
Cheese ball.
Cheese balls, ஒரு மூணு சீஸ் பாலு.
ம்.
இது
Chicken finger.
Chicken finger. இங்கே சிக்கன் ஃபிங்கர் சூப்பராக இருக்கே.
ஆ.
ஆ, இந்த சிக்கன் ஃபிங்கர். அப்புறம் இந்த இதெல்லாம் வேணும். நாங்கள் ஏதோ முடிஞ்சதெல்லாம் வாங்கி.
கவினு
எங்க இது மயனஸ் எடுத்து கொடுத்தனே,
பின்னாடி வச்சுக்கிடுச்சு.
சாஸ்
இந்த இங்க இங்க வைக்கிறேன்.
சரி, பார்க்ல நல்லா இருந்துச்சா? ஆ, செம்ம ஆட்டமா?
சரியான என்ஜாய், ஆட்டம் ஆட்டம், ஓடி ஓடி. அப்பாய்க்காப்பா thank you.
கொஞ்சமே இல்லைம்மா, சுத்திக்கிட்டே இருந்தோம். ரெண்டு பார்க் போனோம்.
Okay, super.
ஆ சரி, இங்க இது வைக்குவோமா?
ஏய், தொடு தொடு.
அப்ப தொட்டு சாப்பிடு.
அப்ப தொட்டு சாப்பிடு. சாஸ் எனக்கு
சாஸ் இந்தா.
அதுதான் அழகு பிள்ளை, எவ்வளோ அறிவு பாரு.
அப்படி இல்லை சாப்பிடணும்.
கடி, பைட்.
இந்தா, ஏய் இந்தா, கட் பண்ணு.
பைட்.
சாஸ்
ம், கடி.
இதான் சாஸு, இது மயனஸ்.
நல்லா இருக்கா?
சரி, அங்கே போய் எடுத்துட்டு வா போ, சாஸ் எடு. சரி, அவ்வளோதான்.
கீழெல்லாம் விழாம விளாண்டீங்களா? ஆ.
அதெல்லாம் கீழெல்லாம் விழலை, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பாவி ரெண்டு இதில் சுற்றி, அது பாவி சர்க்கிள் தான் எனக்கு இந்த இவனை வச்சுக்கிட்டு சர்க்கஸில்.
ம்.
அப்புறம் அந்த இது மேலெல்லாம் ஏறினாங்க. அப்புறம் ஒரு உருட்டிக்கிட்டு
நான் நல்லா இருந்தேன்.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ம்.
டெய்லி போயிட்டு வந்துடலாம்.
கோவம் வருது எங்களுக்கு. ஏ, என்னடா என் பிளேட்ல கை வைக்கிறேன்னு கத்துறான்.
இங்கே பாரு, சிஸ்டர் தானே எடுக்க சொன்னேன், என்னால் கடிக்க முடியாது.
டேய், இது
அவருக்கு அது பிடிக்காது மயனஸ். இவரு இங்க ஊத்தவா?
ஆ
எங்களுக்கு எதனா கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும், எடுத்து சாப்பிடுங்க.
கிடைக்காது கிடைக்காது.
கிடைக்குமா?
உனக்கு ஊத்தவா?
என் பிள்ளை தான் கிடைக்காதுன்னு சொல்றான்.
கிடைக்கும்.
இந்தாங்க பாவி, எடுத்து சாப்பிடு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாம் சாப்பிடுங்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று.
சரி, எல்லாரும் பாய் சொல்லிடுங்க, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அப்புறம் பாய் சொல்லு.
பாய்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பார்க் இன்னொரு பார்க் பார்த்துட்டு பாய்.
ம், பாய். நீங்க சொல்லுங்க பாய்.
நீ சொல்லுப்பா, பாய் சொல்லுப்பா.
பாய் டாட்டா. பாய் டாட்டா.
வாய் நிறைய இருக்குல்ல.
அழகி.